அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாஜகவின் துணைத் தலைவர் பதவியை பெற்ற குஷ்பு. பாஜகவிற்குள்ளேயே எடப்பாடிக்கு எதிரான ஒரு டீமை உருவாக்கியுள்ள அண்ணாமலை. இந்தியா முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் தேர்வு நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக இருந்தவர் அண்ணாமலை அவர்கள். இவர் தனது ஆதரவாளர்கள் ஒரு சிலருக்கு முக்கிய பதவிகளை வழங்க வேண்டும் என ஒரு லிஸ்டை பாஜக மேலிடத்திற்கு அனுப்பி வைத்திருந்தார். ஆனால் தற்பொழுதைய தலைவரான நயினார் நாகேந்திரன் அவர்களோ அண்ணாமலைக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார் என அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் கூறி வருகிறார்கள். மேலும் அண்ணாமலை அவர்கள் அதிமுகவிற்கு எதிராக செயல்பட்டதால் தான் அவரது தலைவர் பதவியை பறிக்கப்பட்டது. மேலும் அதிமுகவிலிருந்து பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்த திருநெல்வேலி தொகுதியின் எம்பியான நயினார் நாகேந்திரனுக்கு அந்த பதவி வழங்கப்பட்டது. நயினார் நாகேந்திரன் அனைத்து கட்சிகளோடும் இணக்கமாக இருக்கக்கூடியவர், மேலும் அதிமுகவோடு நெருக்கமாக இருக்கக்கூடியவர். காரணம், அதிமுகவிலிருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு இணைந்தவர். எனவே அவரை தலைவராக்குங்கள் என எடப்பாடி பழனிசாமியை கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் தமிழ் மாநிலத்திற்கான பாரதிய ஜனதா கட்சியின் மாநில நிர்வாகிகளின் தேர்வு நடைபெற்றது. இந்த தேர்வில் பெரும்பாலான நிர்வாகிகள் நயினார் நாகேந்திரனின் ஆதரவாளர்களாகவே இருந்து வருகிறார்கள். அண்ணாமலையின் ஆதரவாளர்களுக்கு பல பேருக்கு சீட் ஒதுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் அண்ணாமலை மிகப்பெரிய அப்செட்டுக்கு ஆளாகியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் தொடர்கிறார். இவரை தொடர்ந்து துணைத் தலைவராக பதினான்கு பேரை தேர்வு செய்துள்ளார்கள். அதில் குஷ்பு, சசிகலா புஷ்பா, வி பி துரைசாமி, கரு நாகராஜன், பால் கனகராஜ் போன்றோர்கள் இடம்பெற்றுள்ளார்கள். இதேபோன்று மாநில அமைப்பு செயலாளர்களாக கேசவ விநாயகம் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இதேபோன்று மாநில பொதுச் செயலாளராக பதினைந்து பேர் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். அதில் Pon Balaganapathi, Rama Srinivasan, A P Muruganandam, Karthiyayini, Karate Thiyagarajan, Vinoj P Selvam, Aswathaman, Ahmed Prasad Reddy போன்றோர்கள் இடம்பெற்றுள்ளார்கள். இதில் யாருமே அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் இல்லை என்று கூறப்பட்டாலும் கூட மனோஜ் பி செல்வம் அண்ணாமலையின் தீவிர ஆதரவாளர் என்று பலர் கூறி வருகிறார்கள். இதேபோன்று ஒரு சிலர் அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் தான், ஆனால் இல்லை என்று கூறுவதை ஏற்க முடியாது என அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் கூறி வருகிறார்கள். மேலும் நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக தொடர்ந்து பாஜகவில் ஒரு டீம் செயல்பட்டு வருகிறது. அது அண்ணாமலையின் ஆதரவாளர்களின் டீம் தான். அண்ணாமலை தொடர்ந்து தலைவர் பொறுப்பிலிருந்து வெளியேறிய பின்பும் இதுபோன்று செயல்படுவது நாகரிகம் இல்லை. ஏற்கனவே தலைவராக இருந்தவர்களது ஆதரவாளர்களை ஒழித்து கட்டியவர் அண்ணாமலை. தலைவர் நான் தான், நான் சொல்வதுதான் சட்டம் என தமிழகத்தில் அனைத்து முடிவுகளையும் மூத்த நிர்வாகிகளோடு கூட ஆலோசனை செய்யாமல் அவர் இஷ்டத்திற்கு எடுத்தார். இது தேசிய தலைமைக்கும் தெரியும். அதே சமயத்தில் அவர்கள் கண்டுகொள்ளவில்லை. ஏனெனில் அண்ணாமலை காலத்தில்தான் தமிழக பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்தது என அவர்களும் நம்புகிறார்கள். அதே சமயத்தில் தமிழகத்தில் வெற்றி பெறும் அளவிற்கு அவர்கள் வளரவில்லை என்பது அனைவருக்கும் தெரியும். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் அண்ணாமலை கூறித்தான் பாரதிய ஜனதா கட்சி தங்களது தலைமையில் ஒரு கூட்டணியை அமைத்து தேர்தலில் போட்டியிட்டது. நான்கு ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெற்று விடுவோம் என உறுதியளித்திருந்தார் அண்ணாமலை. ஆனால் ஒரு தொகுதியில் கூட பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற முடியவில்லை. அதே சமயத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி பதினெட்டு சதவீத வாக்கு வங்கியை பெற்றிருந்தது மட்டுமே ஆறுதலாக இருந்தது. வரும் சட்டமன்ற தேர்தலிலும் தனித்து போட்டியிட வேண்டும் என அண்ணாமலை கேட்டுக்கொண்டார். அதனால்தான் அவரது தலைவர் பதவியே பறிக்கப்பட்டது. காரணம், எந்த தேர்தலிலும் தனித்து போட்டியிட்டால் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாது என்பது அவர்களுக்கு தெரியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுதே அதிமுகவோடு கூட்டணி அமைத்தார்கள். இருபத்தி மூன்று தொகுதிகளை பெற்றிருந்த அவர்கள் நான்கு தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றிருந்தார்கள். தற்பொழுது தனித்து போட்டியிட்டு அனைத்து தொகுதிகளிலும் தோல்வி அடைந்தால் மீண்டும் ஐந்து அல்லது மூன்று ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். அண்ணாமலை பேச்சை கேட்டுக்கொண்டு தனித்து போட்டியிடுவதை தவிர்க்க வேண்டும் என பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த நிர்வாகிகள் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமைக்கு அறிவுறுத்தியதால் தான் தற்பொழுது அண்ணாமலையின் தலைவர் பதவியை காலியாகிவிட்டது. ஆனால் அண்ணாமலை அவர்களோ தனது ஆதரவாளர்களை தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேச வைத்துக் கொண்டிருக்கிறார். இதனால் அதிமுக பாஜக கூட்டணி உடையும் என அண்ணாமலை எதிர்பார்க்கின்றார். அதைத்தான் அவரும் விரும்புகிறார். ஆனால் நயினார் நாகேந்திரன் இவற்றை கட்டுப்படுத்தி வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இவை அனைத்தையும் டெல்லி தலைமைக்கு அனுப்பியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அண்ணாமலை மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. அதே சமயத்தில் அண்ணாமலைக்கு தேசிய பொறுப்பு வழங்கப்பட இருப்பதாகவும் ஒரு சில செய்திகள் வெளியாகிய வண்ணம் இருக்கிறது. நன்றி.